ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஹாய் சொல்கிறாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. ஏன்னா அதாவது செக்கப்லாம் போயிட்டு இருந்தேன் ஹாஸ்பிட்டல்லாம். அதனால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ பண்ண முடியல. அதாவது என்னுடைய தாத்தா பாட்டியை காட்டலான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி தீனா பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் நான் வந்து இளநீ கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இளநீ பறித்து கொடு அப்படின்னு கேட்டேன். இப்போ இளநீ பறித்து தராங்க. அதுக்கப்புறம் என் தாத்தா பாட்டியை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பறித்து தரியா இளநீ? தராங்களா? வா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மரம் ஏறி இளநீ அறுத்துன்னு இருக்காங்க. தீனா நல்லாவே மரம் ஏறுவாங்க. பார்த்து பத்திரம். டேய், ஒன்று. பார்த்து பத்திரம். போதும் போதும் வா.
பெருசாகுது பெரிய பெருசு இறங்கி போதும்.
குரங்கு மாரி மரத்துல தாவி உக்காந்துன்னு என்ன அட்டகாசம். போதும் போதும் வா. பார்த்து ஏறுங்க.
அது சேஃப்டி இல்லை தீனா, அது காலை வைக்காது.
பார்த்து பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இளநீ பாருங்க எங்கெங்க கிடையுது, எங்கெங்க ஊந்துதுன்னே தெரியல இளநீ. நீ மட்டும் பறிச்சு கீழே போட்ட. அப்பா, ஒரு வழியா மரம் ஏறி கீழே இறங்கிட்டாங்க. தொட தொட தூசியா இருக்குது மேலெல்லாம்.
உடம்பு கொஞ்சம் உடம்பு வந்துச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
அதெல்லாம் ஏற முடியல முன்ன மாதிரி.
மூச்சு வாங்குதப்பா.
சரி விடு. எங்கெங்க பறிச்சு போட்டேன்? நான் கீழேயே பார்க்கல. எங்க ரெண்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பறிச்சு அந்த இளநீலாம் வெட்டுறாங்க. வெட்டு வெட்டு, நல்லா வெட்டுப்பா. பார்த்து பத்திரமா வெட்டு. இளநியா தேங்காவா அது?
இளநீ தான்.
அடிக்கிற வெயிலுக்கு வாங்கிக்கோ ரம்யா.
யாருக்கு இது உனக்கு தானே?
அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஒரு ட்ரிங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது.
இந்த கசது.
தண்ணிலாம் கீழே தான் போகுது. வெட்ட தெரியலனா விடு, நான் வெட்டிக்கிறேன். தண்ணி இருக்கா நிறையா? உள்ள வழுக்க இருக்காது.
எல்லையில் இருக்காது.
ம். இது எனக்கு. தண்ணிலாம் போகாத அளவு வெட்டு அமைதியா. குடு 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 குடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இளநீ.
அடி கப்பு.
நல்லா இருக்குப்பா இளநீ.
ஏன்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஹாய் சொல்றாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸு.
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய தாத்தா பாட்டி.
ம்.
அதாவது எங்க அம்மாவுடைய அம்மா அப்பா.
ம், அம்மா அப்பா.
எங்க
இது என் பேத்தி, சொந்த பேத்தி, வாடகை வாங்கல.
ஆமா, அது மாதிரி சொந்த ஆயா தெரியும். ஆயா அக்கா வீடியோல பார்த்துருப்பாங்க, சங்கீதா அக்கா வீடியோல தாத்தா பாட்டிய.
ம். என் பேத்தி, என் பொண்ணு ருக்மணி பொண்ணு.
தவிட்டு வாங்கி தவிட்டு
தாத்தா
எப்படி தெரியுமா? அந்த இப்படி முத்து முத்து.
தவிட்டுக்கு வாங்கி அந்த பேத்தி.
தாத்தா பாருங்க, தவிட்டுக்கு வாங்கி அந்த பேத்தியா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கா வீடியோல பார்த்துருக்கலாம் ஆயா தாத்தாவை.
ம் ம்.
ஆயாக்கு 5 பசங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுல வந்து மூத்தவங்க தான் பாஞ்சாலி பெரியம்மா தானே ஆயா?
ஆமாம்.
ஆமாம்மா.
பாஞ்சாலி பெரியம்மா, அதாவது சங்கீதா அக்காவுடைய அம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
முத்து பெரியம்மா.
ரெண்டாவது முத்து பெரியம்மா, மூணாவது ராதா பெரியம்மா, சரண்யா அக்காவுடைய அம்மா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மூணாவது எங்க அம்மா ருக்மணி. அம்மா கூட இது வரைக்கும் வீடியோல காட்டுனது இல்ல ஆயா.
நானா அஞ்சாவது.
மாமா வந்து அம்மா அஞ்சாவது இல்ல, நான் மறந்துட்டேன்.
அஞ்சாவது.
ஆமா, நாலாவது மாமா. நாலாவது பார்த்தீங்கன்னா எங்க ராஜவேல் மாமா.
மூணாவது. மூணாவது.
ராதா ருக்மணி.
ஆயாக்கு மொத்தமா பார்த்தீங்கன்னா 5 பசங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் மூத்தவங்க பாஞ்சாலி பெரியம்மா, அதாவது சங்கீதா அக்காவுடைய அம்மா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது எங்க முத்து பெரியம்மா, மூணாவது வந்து எங்க மாமா ராஜவேல் மாமா, நாலாவது ராதா பெரியம்மா ஃப்ரெண்ட்ஸ், சரண்யா அக்காவுடைய அம்மா.
ராஜு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்க அம்மா அஞ்சாவது ருக்மணி. அம்மா கூட வரைக்கும் வீடியோல காட்டுனது இல்லையா நான். அதனால ஆயா தாத்தாவை தான் காட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஏன்னா எப்போ ஊருக்கு வந்தாலும் ஒரு அதிகபட்ச சந்தோஷம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பேசும்போது மட்டும்தான் ஒரு ஜாலியாக இருக்கும், ஒரு ஃபன்னாக இருக்கும்.
ம்.
ஆனால் ஆயா தாத்தா கிட்ட பேசும்போது.
ம். என்ன ஓ
தாத்தா அண்ணா அழுகுறாரு பாருங்க.
இல்லை.
சரி சரி தாத்தா சும்மாலாம் நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வந்தாலும் என்ன வந்த உடனே அழுவார் பார்த்துட்டு. அவ்வளோ வந்து பேத்திங்க மேலே பாசம் தாத்தாக்கு. எந்த பேத்தி வந்தாலும் அழுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்துக்கினாங்க நல்லா.
ஒரே
அக்காவெல்லாம் இவங்க தான் வளர்த்தாங்க. நான் வந்து அம்மாட்ட வந்த பிள்ளை.
நான் வந்து அம்மாட்ட வந்து
அதுக்கு முன்னாடி கூரை வீட்டில் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வீடியோவில் கூரை வீடு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மழையில தாங்க முடியல கூரை வீடு. அதனால சின்னதாக பார்த்தீங்கன்னா கல் வீடு கட்டிக்கினாங்க.
கல்வி.
ஆயா தாத்தா பார்த்துட்டு தான் இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என் மாமா.
பாய்.
பாயா வந்துட்டாரு எங்க மாமா. பேசிட்டே இருக்கும்போதே வந்தாரு பத்தியா மாமா. இவர் தான் மூணாவது எங்க ராஜவேல் மாமா.
நிற்க வச்சு
எப்படி மாமா?
பட்டையெல்லாம் பண்ணுவாங்க, பட்டையெல்லாம் பொண்ணு வந்து உக்காந்துக்கிறாரு போல.
கோயிலுக்கு அப்புறம் மாமா என்ன கோயிலுக்கு?
ம். சிவன் கோயில் போகிறோம்.
மாமா வந்து என்ன மாதிரியே நானும் வந்து ஒரு தீவிர சிவன் பக்தன் மாதிரி, அது மாதிரி மாமாவும் தீவிர சிவன் பக்தன். மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருப்பாரு. இப்போ எங்கே கிளம்பிக்கிறாருன்னா அவரும் சிவன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியிருக்காரு.
கரெக்டாக அவரை பற்றி பேசினே ரொம்ப வந்துட்டார் பாரு.
எப்பயுமே சிவன் கோயிலுக்கு தான் போவோம்.
எங்கள் அம்மா வீடு, அதுக்கப்புறம் மாமா வீடு, ஆயா வீடு எல்லாம் ஒரே ஊர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாஞ்சாலி பெரியம்மா, முத்து பெரியம்மா, ராதா பெரியம்மா தான் தனியாக தனித்தனி ஊர் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பத்த நாங்கள் 3 பேரும் ஒன்றா தான் இருக்கோம். ஆயா, மாமா, அம்மா 3 பேரும் ஒரே ஊர் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்தால் இவங்கெல்லாம் பார்க்கறது ஈஸி. அங்கே போனால் தான் தூர தூரமாக வேறு வேறு ஊருக்கு போய் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அக்கா படுத்துக்கா. ஏய்
ம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், போயிடறோம்.
Bye friends.
ஏய் எப்படி
கோயிலுக்கு போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க, டைம் ஆகுது போல.
ஏதா ஏய் எப்படி வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் தாத்தா பார்த்தீங்கன்னா உடம்பு முடியலையா, அதனால பத்துக்கிட்டாரு. அதாவது இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவும் ராதா பெரியம்மாவும் ட்வின்ஸ்ல
ம் ம்
ட்வின்ஸ் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. நான் அம்மாவை தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறது இல்லை. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அம்மாவை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயா தாத்தா காட்டணுன்னு தான் ரொம்ப நாள் ஆசை.
ம்
அதனால ஒரு வழியாக நான் காட்டிட்டேன் எங்கள் ஆயா தாத்தாவை.
ம் ம்
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக எங்கள் அம்மாவை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அம்மாவும் ராதா பெரியம்மாவும் ட்வின்ஸ், அதனால ஒரே மாதிரி இருப்பாங்க.
பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, ரைட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் பண்ணுங்க.
ஆயா பத்தியா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆயாக்காகவே இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுலேருந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆயா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக இன்னொரு முறை சொல்லு, நீ சொல்லு ஆயா, சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க. ம் என்ன
நான் சொன்னேன் லைக் பண்ணுங்க சொல்லு,
வேதான் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சரி பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆயா சொன்ன மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயாவுக்காக.
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
பாய்.
<laughs>